நம்முடைய ஆண்டவர் மிகவும் பெரியவர். ஆமென். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாக இருக்கிறார். அவருக்கு முன்பாக நம்ம முழங்கார் படியிடும்போது நம்மை நாமே தாழ்த்துகிறோம் அப்படின்னு அர்த்தம். சிலர் சொல்லுவாங்க, முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு மட்டும்தான் ஆண்டவர் பதில் கொடுப்பாரா, மற்ற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தர மாட்டாரா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட்டு, நம்மை நாமே அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தம்முடைய நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. அப்போ நம்ம இந்த மாதிரி ஒப்பு கொடுத்து சில பொருத்தனைகளை எடுத்து கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்தும் போது ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்கிறார். ஆமென். பழைய காலங்களிலெல்லாம் பரிசுத்தவான்கள் ரொம்ப கடைபிடிச்சது என்ன அப்படின்னா, அவர்கள் முழங்கால தான் கடைபிடிச்சாங்க. அதான் ஒரு பழமொழி கூட இருக்குது, மூளையினால் முடியாதது முழங்காலால் முடியும். அவர்களுடைய ஜெபத்திலே முழுக்க முழுக்க முழங்கால் இருந்தது. நம்மிடத்துல இருந்து மறைந்த டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர் அவரிடத்துல ஊழியர்கள் போய் உங்களுடைய ஊழியத்தினுடைய ரகசியம் என்ன, எப்படி நீங்கள் இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் தன்னுடைய முட்டியை முழங்கால தான் காமிச்சாராமா. இந்த முழங்காலில் இத்தனை ஆப்ரேஷன் நடந்திருக்குது, பல மணி நேரங்கள் நான் முழங்கால நின்று ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஸோ ஆண்டவர் என்னமோ என்னை நம்பிட்டாரு அப்படின்னு அவர் சொன்னாராம். ஒரு சிபிஎம் திருச்சபையிலே அந்த பாஸ்டர்ஸ் 4 வருஷம் அவங்களுக்கு ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு ஒவ்வொரு இடத்துல பாஸ்டர்ஸாக அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது அந்த ஹெட் பாஸ்டர் கடைசி நாளில் ஒவ்வொருத்தரிடத்துலையும் உங்கள் தரிசனம் என்னன்னு கேட்பாராமா. அப்போ ஒரு ஹெட் பாஸ்டர் மட்டும் அந்த ப்ரேயர் முடிக்கும்போது எல்லாருக்கும் வேஷ்டி கட்ட சொல்லி எல்லாருடைய வேஷ்டியையும் மடித்து கட்ட சொன்னாராமா. கட்ட சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய முட்டியாக பார்த்தாராமா. யாருடைய முட்டி அதிகமான காப்பு காய்ச்சிருந்துச்சோ அவங்கள பெரிய ஊழியத்துக்கு போட்டாராமா. எப்படி இப்படி போடுறீங்கன்னு கேட்டால், இல்லை இவன் ரொம்ப நேரம் முழங்கால நிற்கிறதுனால கண்டிப்பாக இவன் பெரிய ஊழியம் செய்வான் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர் எத்தனை பேரை அப்படி போட்டாரோ அத்தனை ஊழியர்களும் பெரிய ஊழியத்தை செய்தார்களாமா. அப்போது முழங்காலில் நிற்கிறது என்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம், அது ஒரு பெரிய கமிட்மெண்ட்டு. இன்னும் ஒருவேளை சிலருக்கு அது முழங்காலில் நிற்க முடியலைன்னா கூட அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். நம்முடைய இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். இந்த 21 நாட்களும் தவறாமல் இந்த ஜெபத்தில் நம்ம எல்லாரும் கலந்து கொள்ளணும். டெய்லி காலையில் ஆன்லைனில் நமக்கு லைவாக டெலிகாஸ்ட் ஆகும். ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் நம்முடைய திருச்சபையிலே அது ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம நடத்துவோம். ஆண்டவர் பெரிய அற்புதங்களை இந்த ஜெபம் முடியும் போது கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார். ஆமேன்னு சொல்லுவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த 21 நாள் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே பொதுவாக ஆண்டவருடைய சமூகத்திலே நான் காத்திருந்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு தேவனுடைய மனுஷன் மனுஷி ஜெபிக்கக்கூடிய சில ஜெபக்குறிப்பை குறித்து பேசும்படியாக என் இருதயத்திலே ஆண்டவர் வார்த்தையை போட்டார். அப்போ இந்த 21 நாட்களும் நம்ம எதை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்காக நம்ம ஜெபிக்க போறோம். நமக்காக ஜெபிக்க போறோம். நமக்காக நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக அவசியம். ஆண்டவர் எருசலேம் குமாரத்திகள் ஆண்டவரை பார்த்து அழுறாங்க, அவருடைய நிலைமையை பார்த்து அழுறாங்க. ஏன் அப்படின்னா அவரை அடிச்சு துன்புறுத்தி காயப்படுத்தி கொண்டு வர்றாங்க. அப்போ எல்லாருக்குமே பொறுக்கலை. சே, இவ்வளோ நல்ல தேவன் எத்தனை அற்புதங்களை செய்திருக்கிறாரு, இவரை போய் இப்படி பண்றாங்களேன்னு சொல்லி எல்லாரும் அழும்போது அந்த வேதனையின் மத்தியிலையும் ஆண்டவர் திரும்பி பார்த்து எருசலேம் குமாரத்திகளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அழ வேண்டிய அவசியம் இருக்குது, நீங்க உங்களுக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆமென். அவரிடத்துல நம்முடைய தேவைகளை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு உண்டு. அதான் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மை தேடி வருவார்கள். அப்போ நம்முடைய தேவனிடத்துல ஜெப குறிப்புகளை எல்லாம் வைக்கணும். நான் இந்த ஊழியத்தை 2005 ஆரம்பித்து 2008வது வருஷத்திலிருந்து 21 நாட்கள் ஜெபங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த 21 நாள் ஜெபத்துல நான் ஒரு 40 ஜெப குறிப்புகளை நான் எழுதி வச்சிருக்கிறேன். ஒரு 40 ஜெப குறிப்பு. ஒரு நாள் ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்காக நான் போயிருந்தேன். அப்போ அந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் ஆண்டவர் என்னை ரொம்ப மாற்றிட்டார். அந்த ஊழியக்காரன் மூலமாய் கர்த்தர் நிறைய வார்த்தைகளை எனக்கு பேசினார். உடனே நான் அதை நோட் பண்ண ஆரம்பித்தேன். அதை குறிப்பெடுத்தேன். அந்த குறிப்பில் கிட்டத்தட்ட ஒரு 40 ஜெப குறிப்பு வந்தது. அந்த 40 ஜெப குறிப்பை வைத்து ஒவ்வொரு 21 நாள் ஜெபத்திலையும் நான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த 40 ஜெப குறிப்பும் நான் ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் எனக்கு தகுதி உள்ளதா, இதெல்லாம் நான் என்னைக்கு பார்ப்பேன் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கு இந்த ஊழியத்தில் அந்த 40 ஜெபக்குறிப்பினுடைய பலனை என் கண்கள் அப்படியே பார்க்குது. நான் அப்படியே அந்த ஜெபம் நான் வந்து ஒன்று ஒன்றாய் நான் வந்து பார்க்கிறேன். ச்சே, நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ ஜெபத்தை கேட்கிறவர். வேதாகம கல்லூரியில் படிக்கும்போது ஒரு ஊழியர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆண்டவர் வந்து உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி நன்மை செஞ்சார், இந்த மாதிரி நன்மை செஞ்சாருன்னு. ஆனால் எனக்கு வந்து சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனக்கு அவங்க ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி இவங்க பணம் அனுப்புனாங்க, இவங்க துணி வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. உடனே அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு நிறைய பேருக்கு நன்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஒன்று பண்ணுங்க, நாளையிலிருந்து ஒரு டைரி எடுத்துக்கோங்க, ஒரு பக்கத்தில் உங்கள் ஜெபக்குறிப்பை எழுதுங்க, இன்னொரு பக்கத்தில் ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை எழுதுங்க, அப்புறம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. நானும் வந்து உடனே ஒரு நோட்டு வாங்கினேன். அந்த நோட்டில் ஒரு பக்கத்தில் நான் ஜெபிக்கிற ஜெபக்குறிப்பு, இன்னொரு பக்கத்தில் ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு என்னைக்கு பதில் கொடுத்தார் அப்படின்னு இப்படி ஒரு பேஜ் எழுதி முடிச்சுட்டு ஒரு பக்கத்தை ஃப்ரீயாக விட்டுருவேன். ஆனால் அந்த பைபிள் காலேஜ் படித்து 3ஆம் ஆண்டு படித்து முடிக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் அந்த டைரி என்கிட்ட இருக்குது. அதை திரும்பி பார்த்தா ஆண்டவர் அவ்வளோ அற்புதங்களை எனக்கு செஞ்சிருக்கிறாரு. ஒரு ஜெபக்குறிப்பு கூட பதில் இல்லாமல் போகவே இல்லை. இன்னும் அன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் வந்து அந்த 2001 சரவணம்பட்டியில் ஒரு ஆலயத்தில் நியூ இயர் சர்வீஸ் அட்டன் பண்ணுறேன். அந்த நியூ இயர் சர்வீஸுக்கு நான் போட்ட காணிக்கை எவ்வளோன்னா 25 காசு, 25 பைசா. பாஸ்டர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 1ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதியும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்கன்னா வெறும் வந்து இந்த மாதிரி சில்லறை எல்லாம் போட்டுறாதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ எனக்கு வெக்கமாக இருக்குது. வரிசையாக போய் போடணும், முதல் லைனில் போடணும். எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. நான் போய் போட்டால் ஒருவேளை காணிக்கை பெட்டிக்குள்ளே அந்த காசு விழுந்து சத்தம் வந்துச்சுன்னா நல்லா இருக்காதே அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்க, ஆண்டவரே எனக்கு முன்னாடி போடுறவங்க கொஞ்சம் நோட்டெல்லாம் போட்டாங்கன்னா நான் சத்தம் போட்டால் சத்தம் கேட்காது அப்படின்னு. அப்படி அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் இருந்தேன். ஆனால் அந்த வருஷம் மட்டும் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருந்த பணத்தை எவ்வளவு ஆண்டவர் என்னுடைய செலவுக்கு தந்திருக்கிறாருன்னு பார்த்தா அன்றைக்கு 16,000 ரூபாய் எனக்கு கிடைச்சிருக்குது.
1 இயர்ல. இதுக்கும் எங்க அம்மா காசு அனுப்பல, எங்க அப்பா காசு அனுப்பல, என் சொந்தக்காரங்க யாருமே தரல. ஒரு அனாதையை போல பைபிள் காலேஜில் இருந்தேன். 1 இயர்ல 16,000 ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கிறேன். கர்த்தர் தந்திருக்கிறாரு. அப்போ நான் நம்புறேன், நம்முடைய தேவன் யார் அப்படி என்றால் அவர் ஜெபத்தை கேட்கிற கர்த்தர், ஜெபத்தை கேட்கிற கர்த்தர். அதனால இந்த 21 நாட்களும் நம்ம என்ன சொல்ல போறோம்னா, அந்த ஜெபத்தை அப்படியே சின்சியரா, எனக்கு கர்த்தர் செய்யணும், எனக்கு கர்த்தர் செய்யணும், அதனால நான் ஜெபிக்கணுமான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஆமேன்னு சொல்லுவோம். நம்ம யாரிடத்துல கேட்குறோம் அப்படின்னா நம்ம அப்பா இடத்துல கேட்குறோம். அதான் கானானிய பெண்ணை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரிடத்துல ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்குறாங்க. உடனே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, வேணாம்ப்பா, ஏன்னா உங்களுடைய வம்சம் அப்படிப்பட்டதா அல்ல, உங்களுடைய காரியங்கள் எங்களுக்கு உகந்ததா அல்ல. ஆனா பின்னாடியே கத்திட்டே பின்னாடி போறாங்க. இல்லை, எனக்கு இரக்கம் செய்யும் ஆண்டவரே, இரக்கம் செய்யும் ஆண்டவரே. வேதம் சொல்லுது, கர்த்தர் அவர்களுக்கு இறங்கினார். ஆமேன்னு சொல்லுவோம். அதே போல நம்முடைய ஆண்டவரிடத்துல நம்ம எப்படி பிடிக்க போறோம்னா, ஆண்டவரே, நம்முடைய கஷ்டம், நம்முடைய சூழ்நிலைகள் இந்த வருடத்தோட முடிஞ்சிடணும். ஆமேன். ஒரு புதிய வருடத்தை 2 மாதத்துல நம்ம சந்திக்க போறோம். நான் நம்புறேன், இந்த 21 நாட்களும் ஜெபிக்கிற அத்தனை ஜெப விண்ணப்பங்களும் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பலனை தரப்போகிறது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். ஹல்லேலூயா.